அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கேட்கும் வரம் தரும் அதிசய மூலிகை செடி, ஒரு ஐந்து மூலிகை செடிகளை உங்களுக்கு நான் சொல்ல போறேன் இந்த ஆடியோல. இந்த ஐந்து செடிகள்ல ஏதேனும் ஒன்று உங்க வீட்டில் இருந்துச்சுன்னா உங்க வீட்டில் வச்சு வளர்க்கலாம், அல்லது உங்க வீட்டுக்கு முன்னாடி எங்க இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று வைத்து நீங்கள் வளர்த்தால் நிச்சயமாக நீங்கள் கேட்கும் வரம் தரக்கூடிய அற்புதமான மூலிகை இது. நீங்க நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். அது என்ன செடி அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால ஒரு முக்கிய அறிவிப்பு. நீங்க வாழ்க்கையில எத்துணை துன்பத்துல இருந்தாலும், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல உறவுகளுக்குள்ள கஷ்டம், இப்படி எந்த கஷ்டத்துல இருந்தாலும் மாசி மகா சிவராத்திரி இரவு கண் விழித்து நான்கு ஜாமம் அல்லது மூன்று ஜாமம் அல்லது இரண்டு ஜாமம் அல்லது குறைந்தபட்சம் ஒரு ஜாமமாவது ஈசனுக்கு பூஜை செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேன். நம்முடைய ஆனந்தொலி அறக்கட்டளை சார்பாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாசி மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி நான்கு ஜாமமும் இரவு எப்படி பூஜை செய்யணும்னு எளிமையா சொல்லித்தரக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். அந்த குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. உங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய துன்பம், இனி எதிர்காலத்தை வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய பதினோரு சிவ மகா மந்திரங்களை உங்களுக்கு தரப்போறேன். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் ருத்ராட்ச பிரசாதமும் தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். ஐந்து அற்புதமான செடிகள் அன்பு சொந்தங்களே. இந்த செடி உங்க வீட்டு வாசலுக்கு வெளியே வளர்க்கலாம், அல்லது வீட்டுக்குள்ள வைக்க முடிஞ்சா வைங்க, வீட்டுக்கு பின்புறம் வைக்க முடிஞ்சா வைங்க. இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்று எந்த இடத்துல நீங்க வைக்க முடிஞ்சாலும் சரி, தொட்டியில வச்சு வளர்த்தாலும் சரி, வீட்டு வாசலுக்கு கேட்டுக்கு வெளியே இடது வலது எந்த பக்கம் நீங்க வளர்த்தாலும் சரி, ஐந்து செடி வளர்க்குறதோடு மட்டும் இல்லாம நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த செடிக்கிட்ட பேசணும். எப்படி பேசணும்னா, உங்களுக்கு என்ன வரம் வேணும், நீங்க வாழ்க்கையில என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கிடைச்சா நீங்க சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு அந்த செடி முன்னால போய் நின்று நீங்க பேசணும். அது எந்த நேரத்துல வேணா பேசுங்க. இது சாதாரண விஷயம் மாதிரி உங்களுக்கு தெரியும். அற்புதமான விஷயங்க. இந்த ஐந்து செடி நீங்க கேட்டதை தரும். முதல் செடி எருக்கஞ்செடி. எருக்கஞ்செடி வீட்டுல வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தாராளமா வளர்க்கலாம் எருக்கஞ்செடி. அது எந்த எருக்கமா இருந்தாலும் பரவாயில்ல. அருகம்புல், அடுத்து துளசி, அடுத்து செம்பருத்தி, அடுத்து மணி பிளான்ட். மீண்டும் சொல்லுகின்றேன், எருக்கச்செடி, அருகம்புல், துளசி, செம்பருத்தி, மணி பிளான்ட். இந்த ஐந்தில் ஏதேனும் ஒரு மூலிகை உங்கள் வீட்டில் இருந்தால் அதனுடன் தினமும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது, நேரம் கிடைக்கும் போது பேசினால் நீங்க கேட்கும் வரத்தை இந்த மூலிகை உங்களுக்கு தரும். முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்க வாழ்க்கையில ஆனந்தமா வாழணும், நீங்க நினைத்த உயரத்தை, நீங்கள் நினைத்த சாதனை அடையணும் அப்படின்னா அன்னதானம் செய்யுங்கள். தினமும் ஒரு உயிருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடிஞ்சா எங்களது அன்ன சேவா குழுவில் இணைய முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.